தமிழரசுக் கட்சியின் தலைவர் தெரிவு இலங்கை வரலாற்றில் முன்னுதாரணமாக அமையும். தேசிய மாநாட்டை விரைந்து நடத்துங்கள், சுமந்திரன் ஸ்ரீதரனுக்கு கடிதம். சிங்கப்பூருடன் வர்த்தகத்தை விரிவுபடுத்தும் இலங்கை, கொழும்பில் முக்கிய பேச்சுவார்த்தை. நள்ளிரவு முதல் எரிபொருள் விலைகள் திருத்தம். இணையவழி பாதுகாப்பு சட்டமூலம் எதிர்மறையான சமிக்ஞையை அனுப்புகிறது, ஜூலி சங் கருத்து. வெளிநாட்டிலிருந்து மாவை வந்ததும் முக்கிய முடிவு, வெளியான தகவல். மாவீரர் தின நாட்களில் மாத்திரம் திறம்பட செயல்படும் புலனாய்வு பிரிவினர், சாணக்கியன் குற்றச்சாட்டு. ஸ்தம்பிக்க போகும் சுகாதார சேவை, எழுபத்தி இரண்டு தொழிற்சங்கங்கள் வேலை நிறுத்தத்தில் ஈடுபட்டுள்ளன. எமது வரலாற்றில் முதன்முறையாக வாக்கெடுப்பினால் தெரிவு செய்யப்பட்ட தலைவராகிய நீங்கள் அப்படியான அதற்கு தகுந்த விமர்சையோடு வைபவ ரீதியாக பதவியேற்பது முக்கியமான விடயம் எனவும் எமது மக்கள் மத்தியில் எழுந்திருக்கும் பல்வேறு சந்தேகங்களுக்கும் விமர்சனங்களுக்கும் அது முற்றுப்புள்ளி வைக்கும். ஆகவே தயவு செய்து காலம் தாழ்த்தாது வெகு விரைவில் அந்த பகிரங்க பொது நிகழ்வை நடாத்துமாறு அன்புரிமையோடு கேட்டுக்கொள்வதாக பாராளுமன்ற உறுப்பினர் சுமந்திரன் தமிழரசு கட்சியின் புதிய தலைவர் சிவஞானம் ஸ்ரீதரனுக்கு கடிதம் மூலம் கேட்டுக்கொண்டுள்ளார். அவர் எழுதிய கடிதத்தில், முதலில் தமிழ் மக்களின் முதன்மை கட்சியான இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவராக பொறுப்பேற்றுள்ள தங்களுக்கு என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துதல்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். கடந்த இருபத்தி ஓராம் தேதி நடைபெற்ற வாக்கெடுப்பில் தாங்கள் அதிகப்படியான வாக்குகளால் தெரிவு செய்யப்பட்டமை எமது கட்சியின் வரலாற்றிலும் இந்த நாட்டின் வரலாற்றிலும் ஒரு முன்னுதாரணமாக திகழும் என்பதில் எவ்வித ஐயமும் இல்லை. வாக்கெடுப்பில் கலந்து கொண்ட பொதுசபை உறுப்பினர்கள் நியமிக்கப்பட்ட முறைகள் ஜாப்புக்கு முரணாக பலர் சேர்த்துக் கொள்ளப்பட்டமை சம்பந்தமாக பல நியாயமான கருத்துக்கள் வெளிப்பட்டாலும் போட்டியாளன் என்ற வகையில் அந்த முடிவை நான் முழுமையாக பகிரங்கமாக ஏற்றிருக்கின்றேன். இது எங்கே சவாலுக்குட்படுத்தப்பட்டாலும் இந்த முடிவு என்னால் ஏற்றுக்கொள்ளப்பட்டது என்ற என்னுடைய உறுதியான நிலைப்பாட்டை நான் தொடர்ந்தும் பேணுவேன் என்பதை மீளவும் எழுத்தில் உங்களுக்கு உறுதியளிக்கின்றேன். பல குறை நிறைகளோடு ஒரு தேர்தல் நடைபெற்றாலும் அதில் பங்கு பெற்றிய பின்னர் தோல்வியுற்றதன் காரணமாக அந்த முறைமை தவறென்று சொல்லுகின்ற முன்னுக்கு பின் முரணான செயலை நான் எப்போதும் செய்ய மாட்டேன். மாநாட்டை ஒட்டிய மத்திய செயற்குழு கூட்டம் அமைப்பு விதி பத்தின் படி கடந்த இருபத்தேழாம் தேதி சனிக்கிழமை காலை பத்து மணிக்கு திருகோணமலை ஜேக்கப்ஸ் பீச் ரெஸ்டோர் ஹோட்டலில் கூடிய போதும் அதன் பின்னர் அமைப்பு விதி ஏழின் படி விஷய ஆலோசனை சபையாக பொது சபை கூடிய போதும் பதில் பொதுச் செயலாளர் வைத்தியர் ப. சத்தியலிங்கம் சமூகமளிக்காத சூழ்நிலையில் பிரதி பொதுச் செயலாளராகிய நான் அக்கூட்டங்களின் செயலாளராக கடமையாற்றியவன் என்ற வகையில் கீழ்வரும் விடயங்களை தங்கள் மேலான கவனத்துக்கு சமர்ப்பிக்கின்றேன். மத்திய செயற்குழு கூட்டத்தின் ஆரம்பத்தில் தாங்கள் என்னை கூட்டத்தின் பின்புறத்துக்கு அழைத்து தனியாக பேசிய வேளை இரண்டு அணிகளாக பிரிந்திருக்கும் கட்சி ஒன்றித்து பயணிக்க வேண்டும் என்ற கருத்தை தாங்கள் சொன்னபோது அப்படி நிகழ்வதாக இருந்தால் நாங்கள் நீங்கள் தலைவராகவும் நான் பொதுச் செயலாளராகவும் இருந்தால் மாத்திரமே அது சாத்தியமாகும் என உங்களுக்கு சொன்னேன். ஆனால் அது முற்று முழுதாக உங்களது கையிலேயே இருக்கின்றது என்பதையும் கூறினேன். அப்படியாக நாங்கள் இருவரும் இயங்குவது சம்பந்தமாக தங்களுக்கு பூரண இணக்கப்பாடு உள்ளது என்பதை கூறிய நீங்கள் கிழக்கு மாகாணத்துக்கு பொதுச் செயலாளர் பதவி கொடுக்கப்பட வேண்டும் என்கின்ற எதிர்பார்ப்பை எப்படி பூர்த்தி செய்ய வேண்டும் என்ற வினாவை எழுப்பியிருந்தீர்கள். அதனை கூட்டத்தின் போது மற்றவர்களோடு பேசி தீர்ப்போம் என நான் கூறிய பின்னர் கூட்டம் ஆரம்பமானது. கூட்டத்தின் ஆரம்பத்தில் சிரேஷ்ட உபதலைவர் பதவியை தாங்கள் எனக்கு கொடுப்பதாக பெருந்தன்மையோடு முன்வந்த போது நான் அதனை நிராகரித்ததற்கான காரணமும் மேற்சொன்ன எமது கலந்துரையாடல்தான். அதையே நான் கூட்டத்திலேயும் கூறியிருந்தேன். ஒரு பொது இணக்கப்பாட்டை எய்துவதற்கு இரண்டு இலக்குகள் அடையப்பட வேண்டுமென நான் அவற்றை அடையாளப்படுத்தினேன். தலைவர் தெரிவிலே பிரிந்திருப்பதாக காணப்படும் இரு அணிகளும் ஒன்று சேர்வது, பொதுச் செயலாளர் பதவி கிழக்கு மாகாணத்தைச் சேர்ந்த ஒருவருக்கு வழங்கப்படுவது. இந்த யோசனையை ஏற்றுக்கொண்ட தாங்கள் மட்டக்களப்பு மாவட்டத்தைச் சேர்ந்த அரியநேத்திரன், யோகேஸ்வரன், ஸ்ரீநேசன் ஆகியோரோடு உரையாடிவிட்டு திருகோணமலை மாவட்ட கிளைத் தலைவர் சண்முகம் குகதாசனை மட்டக்களப்பின் சம்மதத்தோடு பொதுச் செயலாளர் பதவிக்கு தெரிவு செய்வதாக அறிவித்தீர்கள். இதை மத்திய செயற்குழு எவ்வித ஆட்சேபனையுமின்றி ஏகமனதாக ஏற்றுக்கொண்டது. இந்த முன்மொழிவை பொது சபைக்கு மத்திய செயற்குழுவின் சிபாரிசாக முன்வைப்பதென்றும் இணங்கப்பட்டது. இதற்கு மேலதிகமாக பொது சபையில் இந்த முன்மொழிவுக்கு போட்டியாக மத்திய செயற்குழு உறுப்பினர் இன்னொருவரின் பெயரை யாராவது முன்மொழிந்திருந்தால் அந்த பெயருக்குரியவர் அந்த போட்டியில் இருந்து தான் வாபஸ் பெறுவார் என்றும் இணங்கப்பட்டது. பொதுச் செயலாளர் பதவிக்கு இப்படியாக ஒரு இணக்கப்பாடு ஏற்பட்டதன் காரணமாக மற்ற பதவி நிலைகளுக்கும் சேர்ந்து ஒரு இணக்கப்பாட்டுக்கு வருமாறு உங்களையும் என்னையும் மத்திய செயற்குழு உறுப்பினர்கள் ஒன்று சேர்ந்து கேட்டுக்கொண்டதற்கிணங்க நாம் இருவரும் மேடையில் அமர்ந்திருந்து இரு தரப்பினரின் பாரிய விட்டுக் கொடுப்புகளோடு அப்படியானதொரு இணக்கப்பாட்டை எய்தினோம். இதில் தலைவர் ஸ்தானத்தில் இருந்திரு இருந்திருந்தும் கூட பல விட்டுக் கொடுப்புகளை செய்த நீங்கள் முன்வந்ததை நான் மனதார மெச்சுகின்றேன். இதைத் தொடர்ந்து பொது சபை கூடிய போது அமைப்பு விதி பதிமூன்று ஒன்றின்படி தலைமை தாங்கிய நீங்கள் மத்திய செயற்குழுவின் பிரேரணையை பொது சபையில் முன்வைத்தீர்கள். பல வாத பிரதிவாதங்கள், சண்டைகள் நிகழ்ந்தாலும் கூட நீங்கள் மீண்டும் மீண்டும் வலியுறுத்தி மத்திய செயற்குழுவின் யோசனையை தங்களது முன்மொழிவாக பிரேரித்தீர்கள். இதை பீட்டர் இளஞ்செழியன் வழிமொழிந்தார். மாற்று முன்மொழிவு எதுவும் இல்லாத நிலையில் பொது சபை இதை ஏற்றுக்கொண்டது. இதை தாங்கள் கையாண்ட விதம் தங்களது ஆளுமையின் வெளிப்பாடு என்பதை அந்த நேரத்தில் நான் தங்களை பாராட்டியிருந்தேன் என்பதை தற்போது பதிவு செய்கின்றேன்.
மதிய உணவுக்காக கூட்டம் கலைந்த போது திரும்பவும் கூட வேண்டிய தேவையில்லை என பலர் சொன்னபோது முன்னாள் தலைவர் மாநாட்டு தீர்மானங்கள் சம்பந்தமாக பேச வேண்டும் என கூறியதன் காரணத்தால் தான் மதிய உணவுக்கு பின்னர் மீண்டும் கூட்டம் கூடியது. மதிய உணவு இடைவேளைக்கு பின் பொதுசபை மீண்டும் கூடிய போது தங்களால் முன்மொழியப்பட்டு வழிமொழியப்பட்டு சபை முன்னர் ஏற்ற தீர்மானத்தை இப்போது தமது நிலைப்பாட்டை மாற்றி அதனை நிராகரிப்பதாக ஒரு சிலர் குழப்பம் விளைவித்தனர். வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று தொடர்ச்சியாக கேட்டுக்கொண்டனர். ஏற்கனவே இடைவேளைக்கு முன்னர் சபை ஏற்றுக்கொண்ட தீர்மானத்தை மீண்டும் பரிசீலிக்க முடியாது என்று சொன்னதையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அதனால் நீண்ட இழுபறிக்கு பின் அந்த வாக்கெடுப்பை செயலாளர் ஸ்தானத்திலிருந்து நடத்துமாறு தாங்கள் என்னை கேட்டுக்கொண்டீர்கள். அப்படி வாக்கெடுப்பை நடத்த என்னை பணிப்பதாக முன்னாள் தலைவரும் ஒலிபெருக்கி மூலமாக அறிவித்தார். வாக்கெடுப்பு நடத்தப்படுவது முறையற்றது என்ற கருத்தை நான் கொண்டிருந்த போதும் தங்கள் இருவரது பணிப்புரைக்கமைய இவ்வாக்கெடுப்பை நடத்தினேன். அந்த வாக்கெடுப்பு எவ்வித குழப்பமுமின்றி ஒழுங்காக அவசரமின்றி நடத்தப்பட்டது. தாங்கள் அறிந்தது. மத்திய செயற்குழுவின் முன்மொழிவை ஏற்றுக்கொள்கின்றவர்கள் முதலில் கைகளை உயர்த்தி காண்பித்தார்கள். அவை நிறை நிறையாக ஒழுங்காக எண்ணப்பட்டன. நான் அதனை ஒலிபெருக்கி மூலமாக எண்ணுகின்ற போது வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் என்று கூறியிருந்த கருணாகரன் நாவலனும் கூடவே எழுந்து நின்று உயர்த்தப்பட்ட கைகளை எண்ணி இறுதியில் அதன் தொகை நூற்றி பன்னிரண்டு என்பதை உறுதிப்படுத்தினார். அதன் பின் மத்திய செயற்குழுவின் தீர்மானத்தை எதிர்ப்பவர்கள் கைகளை உயர்த்திய போது அவர்களின் தொகை நூற்று நான்கு என்று என்னாலும் நாவலனாலும் உறுதிப்படுத்தப்பட்டது. வாக்களிப்பை நடத்திவிட்டு நான் வந்து அமர்ந்த போது அதன் முடிவை அறிவிக்குமாறு நீங்கள் கேட்டுக்கொண்டதற்கமைய மீளவும் நான் ஒலிபெருக்கியிடம் சென்று முடிவை அறிவித்தேன். அப்படியாக அது பதிவு செய்யப்பட்டது. அதன் பின்னர் அடுத்த நாள், அதாவது இருபத்தெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாநாட்டுக்காக கூடுவோம் என அறிவித்ததோடு கூட்டம் உத்தியோகபூர்வமாக கலைக்கப்பட்டது. மத்திய செயற்குழுவினுடைய முன்மொழிவை பொதுசபை மதிய உணவு இடைவேளைக்கு முன்னரே ஏற்றிருந்த வேளையில் அது சம்பந்தமாக திரும்பவும் வாக்கெடுப்பு ஒன்று நடத்துவது தேவையற்றதும் முறையற்றதும் என நான் கூறியிருந்த போதிலும் அப்படியான வாக்கெடுப்பை ஒரு சிலர் வலியுறுத்துகிறார்கள் என்ற காரணத்துக்காக அதை நடாத்துமாறு என்னை பணித்தீர்கள். அப்படியாக வலியுறுத்தியவர்கள் அந்த வாக்கெடுப்பில் முற்றுமுழுதாக கலந்து கொண்டார்கள். அது மட்டுமல்ல, உயர்த்திய கைகளை எண்ணுகின்ற பணியில் சேர்ந்து ஈடுபட்டு அந்த எண்ணிக்கைகளை உறுதிப்படுத்தினார்கள். ஆகவே அந்த தீர்மானம் ஒரு தடவை அல்ல, இரண்டு தடவைகள் அவர்கள் கேட்டுக்கொண்ட முறைக்கு அமைவாக நிறைவேற்றப்பட்டுள்ளது. வாக்கெடுப்பில் கலந்து கொண்ட பிறகு அதில் தோற்ற காரணத்தால் வாக்கெடுப்பு முறை தவறென்று சொல்லுவது முறைகேடான செயல் என்பதற்கு அப்பால் சட்டத்தின் அடிப்படையிலும் அது ஏற்றுக்கொள்ளப்பட முடியாத ஒரு நிலைப்பாடு. வென்றால் முறைமை சரி, தோற்றால் முறைமை பிழை என்பது கீழ்த்தனமான செயற்பாடாகும். குற்றவியல் சட்ட கோட்பாடுகளில் இதனை வொலண்டரி நான் ஃபிட் இன்ஜூரா என்பார்கள். இதற்குரிய சிறந்த உதாரணம், குத்துச்சண்டை மேடைக்குள்ளே தானாக இறங்கிய பிறகு தன்னை மற்றவர் அடிக்கிறார் என்று குற்றம் சொல்ல முடியாது.
எமது கட்சி யாப்பு விதிகளுக்கு அமைவாகவும் சட்டப்படியும் தாங்களே இப்போது இலங்கை தமிழரசு கட்சியின் தலைவர் இருபத்தெட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஞாயிற்றுக்கிழமை அன்று கோலாகலமாக இடம்பெறவிருந்த பொது நிகழ்வு தவறான ஆலோசனைகளின் பேரிலும் கலந்துரையாடல் இன்றியும் அதிகாரமற்றதும் சட்டத்துக்கு முரணான அறிவிப்பினாலும் துரதிருஷ்டவசமாக பிற்போடப்பட்டுவிட்டது. எமது வரலாற்றில் முதன்முறையாக வாக்கெடுப்பினால் தெரிவு செய்யப்பட்ட தலைவராகிய நீங்கள் அப்படியான அதற்கு உகந்த விமர்சையோடு வைபவ ரீதியாக பதவியேற்பது முக்கியமான விடயம். அது மட்டுமல்லாமல் தங்களது தலைமை உரையில் எமது மக்களுக்கான விடிவு பாதை எப்படியானது என்ற தங்களது யோசனைகளை செவிமடுக்க பலரும் காத்திருக்கின்றனர். அத்தோடு எமது மக்கள் மத்தியில் எழுந்திருக்கும் பல்வேறு சந்தேகங்களுக்கும் விமர்சனங்களுக்கும் அது முற்றுப்புள்ளி வைத்திருக்கும். ஆகவே தயவு செய்து காலம் தாழ்த்தாது வெகு விரைவில் அந்த பகிரங்க பொது நிகழ்வை நடாத்துமாறு அன்புரிமையோடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். இந்த விடயம் சம்பந்தமாக பலதரப்பட்ட குழப்பமான செய்திகளின் பொதுவெளியில் பரவுகின்ற காரணத்தால் கட்சியின் நலன் கருதி இந்த கடிதத்தை ஊடகங்களுக்கு வெளியிடுகின்றேன் என அக்கடிதத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை அரசாங்கம் சிங்கப்பூருடன் விரிவான வர்த்தக நடவடிக்கைகளை மேற்கொள்ள தொடர்ச்சியான பேச்சுவார்த்தைகளை நடாத்தி வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. குறித்த வர்த்தகம் தொடர்பிலான பேச்சுவார்த்தை தொடர்பில் மேலும் தெரிய வருவது, கடந்த அக்டோபர் மாதம் ஜனாதிபதி செயலகம் வெளியிட்டிருந்த அறிக்கையொன்றில் சிங்கப்பூருடனான சுதந்திர வர்த்தக ஒப்பந்தத்தை விரிவுபடுத்துவது குறித்தும் தெரிவிக்கப்பட்டது. ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க சிங்கப்பூருக்கு மேற்கொண்டிருந்த விஜயத்தின் போதும் வர்த்தக ஒப்பந்தங்கள் தொடர்பில் பேச்சுவார்த்தைகள் நடாத்தியிருந்தார். இதன் அடுத்த கட்டமாக கொழும்பில் அமைச்சர் நளின் பெர்னாண்டோ இலங்கைக்கான சிங்கப்பூர் உயர்ஸ்தானிகர் எஸ் சந்திரசாசுடன் கலந்துரையாடியுள்ளார். இதன்படி இருநாட்டு வர்த்தக ஒப்பந்தங்களை விரிவாக்குவது குறித்து ஆலோசித்துள்ளனர். வர்த்தக அமைச்சில் இடம்பெற்ற இந்த கலந்துரையாடலில் உணவு பாதுகாப்பை அதிகரிப்பதன் ஊடாக இலங்கை சாதகமான முன்னேற்றத்தை அடைய முடியும் என தெரிவித்த சிங்கப்பூர் உயர்ஸ்தானிகர் அதற்கான முறையான கட்டமைப்பை உருவாக்குவதன் அவசியத்தை வலியுறுத்தினார். அத்துடன் சிங்கப்பூரின் மொத்த சந்தை பங்கில் அறுபது வீதத்தை கொண்டுள்ள என்டிசியுக்கு விஜயம் செய்து இலங்கை பல்பொருள் அங்காடி சங்கிலியை மறுவடிவமைக்கும் அனுபவத்தை பெற்றுக்கொள்ளுமாறு உயர்ஸ்தானிகர் அழைப்பு விடுத்தார். இலங்கைக்கு சிங்கப்பூரின் முதலீடுகளை ஈர்க்கும் சாத்தியம் குறித்து வர்த்தக அமைச்சர் பெர்னாண்டோ கேட்டறிந்ததுடன் இலங்கையில் அறுவடைக்கு பின்னரான சேதங்கள் மிக அதிகமாக காணப்படுவதால் அதன் செலவை நுகர்வோரே ஏற்க வேண்டியுள்ளது. இதிலிருந்து பாதுகாக்கும் புதிய தொழில்நுட்ப அறிவை பெறுவது அவசியம். அதற்கான ஒத்துழைப்புகளை அமைச்சர் கூறினார். இலங்கை பல்வேறு விடயங்களில் சிங்கப்பூர் ஒத்துழைப்பு வழங்கும் என உயர்ஸ்தானிகர் எஸ் சந்திரதாஸ் இதன்போது உறுதியளித்துள்ளார். இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் நேற்று நள்ளிரவு முதல் அமுலுக்கு வரும் வகையில் எரிபொருள் விலையை திருத்த தீர்மானித்துள்ளது. இதன்படி லங்கா பெட்ரோல் தொன்னூற்றி ரெண்டு ஒரு லிட்டர் ஐந்து ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டு புதிய சில்லறை விலை முன்னூற்று எழுபத்தி ஒரு ரூபாவாகவும், பெட்ரோல் தொன்னூற்றி ஐந்து ஒக்டேன் எட்டு ரூபாவால் குறைக்கப்பட்டு புதிய சில்லறை விலை நானூற்றி ஐம்பத்தி ஆறு ரூபாவாகவும், லங்கா ஆட்டோ டீசல் ஒரு லிட்டர் ஐந்து ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டு புதிய சில்லறை விலை முன்னூற்று அறுபத்து மூன்று ரூபாவாகவும், லங்கா சூப்பர் டீசல் ஒரு லிட்டருக்கு ஏழு ரூபாவால் குறைக்கப்பட்டு அதன் புதிய சில்லறை விலை நானூற்று அறுபத்தெட்டு ரூபாவாகவும், மண்ணெண்ணெய் லிட்டர் இருபத்தாறு ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டு புதிய சில்லறை விலை இருநூற்று அறுபத்தி ரெண்டு ரூபாய் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருட்களின் விலைகளை சினோபெக் நிறுவனமும் அதிகரித்துள்ளது. அதன்படி தொன்னூற்றி ரெண்டு ஒக்டேன் ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை ஐந்து ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டு புதிய விலை முன்னூற்று அறுபத்தெட்டு ரூபாவென அறிவிக்கப்பட்டுள்ளது. ஒக்டேன் தொன்னூற்றி ஐந்து ரக பெட்ரோல் லீட்டர் ஒன்றின் விலை எட்டு ரூபாவினால் குறைக்கப்பட்டு புதிய விலை நானூற்றி எண்பத்தி ஆறு ரூபாய் என நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை ஒக்டோ ஓட்டோ டீசல் லீட்டர் ஒன்றின் விலை ஐந்து ரூபாவினால் அதிகரிக்கப்பட்டு புதிய விலை முன்னூற்று அறுபது ரூபாவாக அறிவிக்கப்பட்டுள்ளது. சூப்பர் டீசல் லீட்டர் ஒன்றின் விலை ஏழு ரூபாவினால் குறைக்கப்பட்டு புதிய விலை நானூற்று அறுபத்தெட்டு ரூபாவாக நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சர்ச்சைக்குரிய இணையவழி பாதுகாப்பு சட்ட மூலத்தை இலங்கை ஏற்றுக்கொண்டமையானது சீர்திருத்தம் மற்றும் மீட்சியை நோக்கிய இலங்கையின் பாதையில் எதிர்மறையான சமிக்ஞையை அனுப்புகின்றது என அமெரிக்க தூதுவர் ஜூலி சங் தெரிவித்துள்ளார். இலங்கையின் வர்த்தக சூழலை மேம்படுத்தும் வகையில் இலங்கை அரசாங்கம் சீர்திருத்தங்களை மேற்கொள்ளும் அதேவேளை இந்த சீர்திருத்தங்களை தெளிவான முறையில் தனது மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும் என அவர் வலியுறுத்தியுள்ளார். சர்ச்சைக்குரிய இணைய பாதுகாப்பு சட்டம் மூலம் தொடர்பில் மாற்றுக் கொள்கைகளுக்கான மையம் நடத்திய கருத்து கணிப்பின்படி எழுபது வீதத்துக்கும் அதிகமான இளைஞர்களின் யோசனை நிறைவேற்றப்படுவதற்கு முன்னர் அது பற்றி அறிந்திருக்கவில்லை என்று தூதுவர் தெரிவித்துள்ளார். முக்கிய உலகளாவிய தொழில்நுட்ப நிறுவனங்கள் சட்ட மூலத்தை செயல்படுத்த முடியாதது என்று குறிப்பிட்டுள்ளன. எனவே நீடித்த நடைமுறைப்படுத்தக்கூடிய மற்றும் புத்திசாலித்தனமான சட்டங்கள் மற்றும் சீர்திருத்தங்கள் தொடர்பில் இலங்கை எதிர்காலத்தில் செயற்பட வேண்டும் என தூதுவர் வலியுறுத்தினார். அண்மையில் அதிகரிக்கப்பட்ட பெறுமதி சேர்வரி குறித்து பேசிய தூதுவர் ஜூலி சங், புதிய உயர் வரி வீதங்கள் சராசரி இளைஞர்கள் மற்றும் வணிகங்கள் மீது பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். எனினும் வரிகளை உயர்த்துவது மாத்திரமல்லாமல் வரி ஓட்டைகளை நீக்குதல் மற்றும் அரசாங்கத்தின் திறமையின்மைகளை நிவர்த்தி செய்தல் முக்கியமானதாகும் என அமெரிக்க தூதுவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஏப்ரல் மாதத்துக்குள் சுமார் இரண்டாயிரம் சமுர்த்தி உத்தியோகத்தர்கள் மற்றும் முகாமையாளர்களுக்கு பதவி உயர்வு வழங்கப்படும் என இராஜாங்க அமைச்சர் அனுப பஸ்குவல் தெரிவித்துள்ளார். ஜனாதிபதி ஊடக மையத்தில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். பயனாளிகளுக்கு தொழில்முறை பயிற்சிக்கான ஏற்பாடுகளை வழங்க நாங்கள் தயாராக உள்ளோம். மேலும் விவசாயத்தை மேம்படுத்தும் வகையில் ஏற்றுமதி பயிர்களை பயிரிடவும் ஊக்குவித்து வருகின்றோம். வெளிநாட்டு சந்தையை இலக்காக கொண்டு முக்கியமாக தேயிலை, கருவா மற்றும் மிளகு உள்ளிட்ட பயிர்கள் மீது கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. தொழில் முனைவு நிதியம் ஒன்றை ஆரம்பிக்கவும் பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. சமுர்த்தி அபிவிருத்தி திணைக்களம் மேம்படுத்தப்பட வேண்டும். அதன்படி சமுர்த்தி உத்தியோகத்தர்கள் மற்றும் முகாமையாளர்களுக்கு உட்பட சுமார் இருபத்தையாயிரம் பேருக்கு மேற்பட்டோருக்கு அவர்களின் சேவையின் அடிப்படையில் பதவி உயர்வு வழங்க பணிகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. அவர்களில் சுமார் இரண்டாயிரம் பேருக்கு எதிர்வரும் ஏப்ரல் மாதத்துக்குள் பதவி உயர்வு வழங்கப்படும். சமுத்தி அபிவிருத்தி திணைக்களத்தை நலன்புரி பணிகளுக்காக மாத்திரம் செயற்படும் நிறுவனமாக இல்லாமல் தொழில் முயற்சியை ஊக்குவிக்கும் நிறுவனமாக மாற்றுவதே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவின் நோக்கமாகும். அதேபோன்று இளைஞர் சமூகத்தை மேலும் தொழில் பயிற்சிக்குட்படுத்துவது சீனாவுடன் மூன்று ஒப்பந்தங்கள் கைச்சாத்திடப்பட்டுள்ளது என குறிப்பிட்டுள்ளார். வெளிநாட்டிலிருந்து மாவை வந்ததும் முக்கிய முடிவு எடுக்கப்படும் என கரைச்சி பிரதேச சபையின் முன்னாள் உறுப்பினர் சண்முகராஜா ஜீவராஜா தெரிவித்துள்ளார். உண்மையில் தமிழரசு கட்சிக்கு தலைவர் ஒருவர் ஜனநாயக முறையில் வந்திருக்கின்றார். அது மிகவும் மகிழ்ச்சி அளிக்கும் விடயம். மாவை சேனாதிராஜா நிகழ்வு முடியவிட்டு பொதுக்குழுக்கள் ஒரு முடிவடைந்தவுடன் ஜனநாயக முறையில் தேர்தல் வைப்பாளர்கள் என நான் உறுதியாக நம்புகின்றேன் என தெரிவித்துள்ளார். யாழ்ப்பாணம் அரியாலை கிழக்கு பகுதி மக்களை வடமாகாண ஆளுநர் பி எச் எம் சார்ல்ஸ் நேற்றைய தினம் சந்தித்து கலந்துரையாடினார். மக்கள் எதிர்நோக்கும் சிக்கல்களை கிராமங்களுக்கே சென்று ஆராயும் நடவடிக்கையை வடக்கு மாகாண ஆளுநர் பி எச் எம் சார்ல்ஸ் ஆரம்பித்துள்ளார். பல கிராமங்களின் மக்களை சனசமூக நிலையங்களூடாக ஒன்றிணைத்து அவர்களுடன் ஆளுநர் சந்திப்புகளை நடத்தி வடக்கு மாகாண உள்ளூராட்சி திணைக்களம் அதற்குரிய நடவடிக்கையை எடுத்துள்ளது. அதற்கமைய முதலாவது சிநேகபூர்வ மக்கள் சந்திப்பு யாழ்ப்பாணம் அரியாலை கிழக்கு பூம்புகார் பகுதியில் நேற்று முன்தினம் இடம்பெற்றது. அரியாலை கிழக்கு, பூம்புகார், நாவலடி, மணியம் தோட்டம், உதயபுரம் ஆகிய கிராமங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் சனசமூக நிலையங்களின் அங்கத்தவர்களை ஆளுநர் மாலை சிநேகபூர்வமாக சந்தித்து கலந்துரையாடினார். மேற்குறித்த கிராமங்களில் வசிக்கும் மக்கள் நாளாந்தம் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பில் இதன்போது ஆளுநரிடம் தெரிவிக்கப்பட்டது. அந்த வகையில் காணி உறுதியின்மை, வீட்டுத் திட்டம் கிடைக்காமை, கிணறுகள் சிறு குளங்கள் புனரமைக்கப்படாமை, வீதி சீரின்மை, மைதானமின்மை உள்ளிட்ட பல விடயங்கள் தொடர்பில் கிராம மக்கள் ஆளுநருடன் கலந்துரையாடினர். இளைஞர்கள், பாடசாலை மாணவர்கள், நோயாளர்கள் எதிர்நோக்கும் பிரச்சினைகள் தொடர்பிலும் இதன்போது கருத்து தெரிவிக்கப்பட்டது. தொழிலின்மை, பொழுதுபோக்கு செயற்பாடுகளுக்கான வசதிகளின்மை, போதைப்பொருள் பாவனை கடுமையாதல், பாடசாலை இடைவிலகல் உள்ளிட்ட விடயங்கள் தொடர்பிலும் மக்கள் தமது கருத்துக்களை முன்வைத்தனர். மக்கள் நாளாந்தம் எதிர்நோக்கும் சிக்கல்கள் தொடர்பில் கேட்டறிந்த ஆளுநர் அபிவிருத்தி திட்டங்கள் கிராம மட்டத்தில் உரிய முறையில் முன்னெடுக்கப்படாமை தொடர்பில் கவலை தெரிவித்துள்ளார். கிராமங்களில் முன்னெடுக்கப்படும் அபிவிருத்தி திட்டங்கள் அந்தந்த கிராம மக்கள் விரும்பி உரிமை கோரும் செயற்திட்டங்களாக அமைய வேண்டும் என ஆளுநர் தெரிவித்துள்ளார். அத்துடன் அரியாலை கிழக்கு, பூம்புகார், நாவலடி, மணியம் தோட்டம், உதயபுரம் ஆகிய கிராமங்களின் முன்னாள் மக்கள் முன்வைக்கப்பட்ட கோரிக்கைகளின் உள்ளூராட்சி மன்றங்களூடாக மேற்கொள்ளக்கூடிய செயற்பாடுகள் துரிதப்படுத்துமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தல் வழங்கிய ஆளுநர் அந்த விடயங்கள் தொடர்பில் எழுத்து மூலம் சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு கோரிக்கை சமர்ப்பிக்குமாறு பொதுமக்களிடம் கேட்டுக்கொண்டுள்ளார். மாவீர தின நாட்களில் திறம்பட செயல்படும் புலனாய்வு பிரிவினர் சட்டவிரோத மதுபான பிரச்சினையில் திணறுவது ஏன் என பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் கேள்வி எழுப்பியுள்ளார்.
வவுணதீவு மற்றும் ஆரையம்பதி பிரதேசங்களுக்கான அபிவிருத்தி குழு கூட்டத்தில் நேற்றைய தினம் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். சட்டவிரோத மதுபான பிரச்சினை மட்டக்களப்பில் பரவலாக பல இடங்களில் காணப்படுகிறது. இருப்பினும் புலனாய்வு பிரிவினர் வருடத்துக்கு ஒருமுறை மக்களுக்காக உயிர் நீத்த தத்தம் உறவுகளை நினைவு கூறும் அஞ்சலி செய்யும் நாட்களில் நடக்கும் சம்பவங்களை மாத்திரமே புலனாய்வு செய்து கைதுகளை மேற்கொள்கின்றனர். அதில் கேக் கொடுத்தவர், வெட்டியவர் போன்றோரை கூட கைது செய்தார்கள். ஆனால் வருடம் முழுவதும் ஒவ்வொரு நாளும் நடக்கும் சட்டவிரோத மதுபான பிரச்சினைகளுக்கு மாத்திரம் முற்றுப்புள்ளி வைக்க முடியவில்லை. அதற்கான காரணம் என்ன என கேள்வி எழுப்பியுள்ளார். இந்தியர்கள் விடுமுறையை கழிப்பதாயின் அதற்கு மிக பொருத்தமான இடமாக இலங்கை காணப்படுவதாக இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி ஜெய்சங்கர் பரிந்துரைத்துள்ளார். நேற்று இந்திய முகாமைத்துவ கழகத்தின் வைபவம் ஒன்றில் கலாநிதி ஜெய்சங்கர் சிறப்பு அதிதியாக கலந்து கொண்டு விரிவுரை ஒன்றை நிகழ்த்தினார். அங்கு நடந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியில் கேள்வியொன்றுக்கு பதிலளிக்கும் போது அவர் இதனை தெரிவித்துள்ளார். இலங்கையுடனான நெருக்கம் குறித்து இதன்போது கலாநிதி எஸ் ஜெய்சங்கர் கருத்து வெளியிட்டுள்ளார். இந்திய வெளிவிவகார அமைச்சர் கலாநிதி ஜெய்சங்கரின் இலங்கை தொடர்பான கருத்து சர்வதேச ஊடகங்களில் முக்கிய இடம் பிடித்துள்ளது. சுகாதாரத்துறை தொழிற்சங்கங்கள் இன்று நாடளாவிய ரீதியில் வேலைநிறுத்த போராட்டத்தை முன்னெடுக்க தீர்மானித்துள்ளன. இதன்படி காலை ஆறு முப்பது மணிக்கு ஆரம்பிக்கும் வேலை நிறுத்தம் எழுபத்தி ரெண்டு தொழிற்சங்கங்கள் இதில் பங்கேற்க உள்ளது. மருத்துவர்களுக்கு மட்டும் வழங்கப்படும் இடையூறு இருப்பு மற்றும் போக்குவரத்து கொடுப்பனவை தமக்கும் வழங்குமாறு கோரி இந்த வேலை நிறுத்தம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த மாத தொடக்கத்தில் மருத்துவர்களுக்கான டட் கொடுப்பனவு இரட்டிப்பாக்குவதற்காக ஜனாதிபதியின் முன்மொழிவுக்கு அமைச்சரவை அனுமதி அளித்தது. இதன்படி முப்பத்தையாயிரம் வழங்கப்படும் இந்த கொடுப்பனவு எழுபதாயிரமாக அதிகரிக்கப்பட்டுள்ளது. இந்த உதவித்தொகை மருத்துவர்களின் ஜனவரி மாத ஊதியத்தில் சேர்க்கப்பட வேண்டும் என தெரிவிக்கப்பட்டுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.